என்னோட மனைவியை நான் எந்த வகையிலும் வரதட்சணை கொடுமையோ வன்கொடுமையோ செஞ்சது கிடையாது. என்கிட்ட இருந்து பிரிஞ்ச உடனே, இல்லைன்னா நான் விவாகரத்து வழக்கு தாக்கல் செஞ்ச உடனேயே அவங்க வரதட்சணை கொடுமை வன்கொடுமைன்னு போயிட்டு கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க, இல்லைன்னா புகார் கொடுத்துடுவேன்னு மிரட்டுறாங்க. இப்ப நான் என்ன செய்யணும் அப்படிங்கிற கேள்வியோட இருக்கக்கூடிய ஆண்களுக்கு தான் இந்த வீடியோ. அதாவது கணவன் கிட்ட இருந்து பிரிஞ்ச எல்லா மனைவிக்கும் ஒரு நாளாவது ஒரு தடவையாவது தன்னுடைய கணவனை ஜெயில வச்சு அழகு பார்க்கணுங்கிற ஒரு ஆசை இருக்கத்தான் செய்யுது. மனைவி ஆசைப்படுவதை எல்லாம் செய்து முடிப்பதற்காக சட்டம் இல்லை. பெண்களுக்கான சட்டங்கிறது பெண்களை பாதுகாக்கிறதுக்காகத்தான் இருக்குதே தவிர பெண்கள் நினைக்கிறதெல்லாம் செஞ்சு முடிக்கிறதுக்காக இல்லை அப்படிங்கிறத பெண்களும் தெரிஞ்சுக்கணும், ஆண்களும் தெரிஞ்சுக்கணும். உண்மையிலே நீங்கள் உங்க மனைவியை எந்த வகையிலும் வரதட்சணை கொடுமை செஞ்சது கிடையாது. அவங்கள அவங்க மேல உங்க கை கூட பட்டது கிடையாது. அவங்கள கொச்சை வார்த்தைகளை திட்டினதுங்கிற மாதிரியான எந்த விஷயங்களுமே நீங்க செஞ்சது கிடையாது அப்படின்னா அது குறித்த ஆதாரங்கள், உங்களுக்கு எதிரான ஆவணங்களும் அவங்க கிட்ட இருக்கிறதுக்கான வாய்ப்பும் கிடையாது. இன்றைய சூழ்நிலையில போலி ஆவணங்களை வைத்தெல்லாம் யாரும் எதுவும் சாதிச்சிட முடியாதுங்கிறதையும் தெரிஞ்சுக்கங்க. உண்மையிலேயே வரதட்சணை கொடுமை வன்கொடுமை நடந்த பெண்களுக்கு சரியான ஆதாரங்கள் ஆவணங்கள் இல்லைங்கிறதுனால அவங்களுக்கு எந்த நியாயமும் வாங்கி கொடுக்க முடியாத சூழ்நிலை தான் இருக்குங்கிறதையும் தெரிஞ்சுக்கங்க. சோ உண்மையிலே நீங்க எதுவுமே செய்யல, உங்கள் மனைவியை எந்த வகையிலும் நீங்க துன்புறுத்தல அப்படின்னா உங்க மனைவி அளிக்கக்கூடிய எந்த புகாருக்கும் எந்த விதமான ஒரு விளைவும் ஏற்படுத்த போறது இல்லை. அவங்களுடைய நேரமும் அவங்களுடைய பணமும் தான் வீணாக போகுதுங்கிறத தெரிஞ்சுக்கங்க. இதற்கு மேலையும் போலி வன்கொடுமை வரதட்சணை கொடுமை புகார்களை பார்த்து ஆண்கள் பயப்பட தேவையில்லை அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கங்க.